அரண்மனைக்கிளி திரைப்படம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா எந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. நடிகர் ராஜ்கிரண் நடித்த அரண்மனைக்கிளி திரைப்படத்தில் நடித்து பிரபலமான நடிகை தான் காயத்ரி அவர். இந்த படம் இளையராஜாவின் இசைக்காகவே பேசப்பட்ட மிகப்பெரிய ஒரு படம் அப்படின்னே கூட சொல்லலாம். இதில் ராஜ்கிரண் நடிப்பும் அமர்க்கலமாகத்தான் இருக்கும். இதில் காயத்ரி நாயகியாக நடித்திருப்பார். அவருக்கும் கிராமத்து சம்மந்தமே இல்லை என்றாலுமே அவர் மும்பைக்காரராக இருந்திருக்கிறார். ஆனாலும் இப்படத்தில் அச்சு அசல் கிராமத்து பெண்ணாக பிரமாதமாக நடித்திருப்பாங்க காயத்ரி அவங்க. மேலும் இந்த படத்தில் இடம்பெற்ற ராசாவே உன்னை விடமாட்டேன் என்ற பாடலும் பூங்குயிலே பூங்குயிலே கேளு என்ற பாடலும் தனது அசாத்திய நடிப்பில் அசைத்திருப்பார் காயத்ரி அவர். இந்த நிலையில் ஜீ தமிழில் டிவியில் வரும் கோகுலத்தில் சீதை சீரியல் முக்கியமான கேரக்டரில் நடித்திருக்கிறாராம் நமது காயத்ரி. தற்போது அவருடைய அழகிய புகைப்படங்கள் இணையதளங்களிலே வெளியாகி இருக்கிறது. அதை பார்த்த இணையதளவாசிகள் அரண்மனைக்கிளி திரைப்படத்தில் நடித்த நடிகை காயத்ரியா இது அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை இன்னும் வைரலாக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே கூட. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.